Hi friends, welcome to Valli Mani lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்கணும்னா, ஒரு வாரத்துக்கு அப்புறம் லாங் வீடியோ போடுறேன். ரொம்ப ஹாப்பி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். 2-3 நாள் சேர்ந்தாப்புல எடுத்த வீடியோ தான். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நாங்கள் வந்து ஊருக்கு வந்து வந்திருக்கோம். இன்றைக்கி வந்து மேரேஜ் ஃபங்க்ஷன், அதுக்காக போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பலாம் அப்படின்னு எந்திரிச்சோம்னா ஒரே மழை தான். முதல் நாள் நைட்டு ரிசப்ஷன் போயிட்டு வந்தாச்சு. அது ஷார்ட்ஸ் வீடியோவில் போட்டிருக்கேன். நல்ல மழை, மழையோட மழையாக கிளம்பி ஃபேமிலியில் உள்ள எல்லாருமே வந்து மண்டபத்துக்கு வந்துட்டோம். வந்தவொடனே வந்து காலைல வந்து ஃபோட்டோ எடுத்தோம். இது வந்து என்னோட முகூர்த்த சாரி, எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மேரேஜ் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் வந்து ஹஸ்பண்ட் வந்தாங்க, வந்து ஜாயின் பண்ணிக்கிட்டாங்க. அவங்க நைட் ஷிஃப்ட் போயிட்டு வந்திருந்தாங்க. ஊர்லேருந்து வரவே ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. அப்புறம் வந்து கல்யாணம்லாம் முடிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி வந்து கும்மி கொட்டுவாங்க, முளைப்பாரி வச்சு இதெல்லாம் வந்து நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து என்ன எங்கள் கேங்கோட உட்காந்தாச்சு. எங்கள் கேங்கோட உட்காந்து ஃபோட்டோஸ் எல்லாம் வந்து எடுத்துக்கிட்டு இருந்தோம். அப்புறம் வந்து அம்மாவோட தங்கச்சியெல்லாம் வந்திருந்தாங்க. வந்து எல்லாருமே நல்லா நல்லா ஜாலியாக உட்காந்து பேசிட்டு அன்னைக்கிட்ட இப்படி தான் முடிச்சு மறுநாள் வந்து எங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு வந்து வந்திருந்தோம். ஏன் அப்படின்னா எங்கள் வீட்டு குட்டி பையனுக்கு வந்து முடி இறக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு
இந்த கோயில் வந்து ஹஸ்பண்ட் வீட்டு குலதெய்வ சாமி. இந்த கோயிலுக்கு வந்து எப்போயுமே வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு குழந்தைங்கள்லாம் பிறந்தவொடனே பாப்பாவுக்கு தம்பிக்கெல்லாம் இங்கே தான் வந்து ஃபஸ்ட்டு மொட்டை அடித்தோம். எப்போயுமே வந்து இங்கே தான் வந்து எங்கள் வீட்டில் உள்ளதுக்கு விசேஷம் தான் ஃபஸ்ட்டு கோயிலுக்கு போயிட்டு வருவோம். கோயில் எப்படி இருக்குது அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஹஸ்பண்ட் வந்து என்கிட்ட இது வரைக்கும் வேலை சொன்னதே இல்லை. தேங்காய் எடுத்துகிட்டு கிளம்பிட்டாரு. வா என்னை வந்து வீடியோ எடு, நான் செத தேங்காய் உடைக்க போகிறேன் அப்படின்னு சொன்னாங்க. சரி, நான் கோயிலுக்குள்ளேருந்து வெளில போகிறதுக்குள்ளே செத தேங்காய் உடச்சி முடிச்சிட்டாரு. சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உடச்சி முடிச்சதுக்கப்புறம் கோயிலில் போய் வந்து முடியெல்லாம் வந்து இறக்கணும். இறக்கிட்டு அது தம்பி வந்து கொஞ்சம் லைட்டாக அழுதான். அதுக்கப்புறம் வந்து முடியை வந்து இறக்கியாச்சு. ஒரு வழியாக இறக்கி முடித்தோடனே உட்காந்து சாமியெல்லாம் வந்து கும்பிட்டு
இப்போ எனக்கு வந்து மேக்கப்லாம் வந்து போட்டாச்சு.
பசி எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. வரும்போதே வந்து சாப்பாடெலாம் வந்து வாங்கிட்டு வந்திருந்தோம். அப்புறம் வந்து எல்லாருமே வந்து ஃபேமிலியாக வந்து ஃபோட்டோ வந்து கொஞ்சம் எடுத்தோம். எடுத்துகிட்டு உட்காந்து வந்து சாப்பிட்டோம். சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது வந்து வாங்க தொண்டிக்கு போகலாம் அப்படின்னு சொன்னாங்க.
திடீர்னு வந்து பொண்ணு வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே வந்து போகலாம் அப்படின்னு சொல்லி பிளான் போட்டாச்சு. சரின்னு சொல்லிட்டு வாங்க அப்படியே போகலான்னு சொல்லி எதிர்பார்க்கவே இல்லை. எதிர்பார்க்காம நடக்கும்னு சொல்லுவாங்களா? நிஜமாலே இந்த விஷயம் வந்து எனக்கு நிறைய தடவை வந்து நடந்திருக்கு. அதில் இதுவும் ஒன்று மறக்க முடியாத அனுபவம். எனக்கும் மேரேஜ் ஆகி 10 வருஷம் ஆச்சு. நானும் வந்து 10 வருஷம் ஆச்சு இந்த ஊருக்கு வந்து. ஆனால் அதிகமாக வந்து நான் வீட்டுக்கு வந்துட்டு போயிடுவோம், அவ்வளோதான். நாங்கள் வந்து கூட கடலுக்கெல்லாம் வந்து போனதில்லை. தொண்டியில் வந்து கடல் இருக்குது அப்படின்னு ஹஸ்பண்ட் வந்து நிறைய தடவை சொல்லியிருக்காங்க. நானும் போயிருக்கேன்ப்பா அப்படின்னாங்க. ஆனால் பாப்பா வந்து 2-3 தடவை வந்து அவங்க சித்தப்பாவோட போயிருக்கா. சரி நம்ம ஃபேமிலியாக போகிறதுனால போகலாம் அப்படின்னு சொல்லி எல்லாமே வந்து காரில் வந்து ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து கிளம்பிட்டோம். ஹஸ்பண்ட் சொன்னாங்க, நீ வந்து பார்த்து வேடிக்கை பார்த்துட்டே வா, நான் வந்து பாட்டு போடுறேன் அப்படியே அப்படின்னு சொன்னாங்க. இல்லை வந்து வந்து தூங்குறேன்னா தூங்கு அப்படின்னாங்க. கோயில் போகிறப்ப தூங்க முடியுமா சொல்லுங்கள் நீங்களே. சரி நானும் அப்படியே வேடிக்கை பார்த்துக்கிட்டு நம்ம கையில் தான் ஃபோன் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நானும் வீடியோஸ் எல்லாம் வந்து எடுத்துக்கிட்டு அப்படியே நல்லா பாட்டு கேட்டுக்கிட்டு நல்லா என்ஜாய் பண்ணிக்கிட்டு வந்துக்கிட்டே இருந்தோம். ஒரு வழியாக வந்து 1.5 மணி நேரம் கிட்ட அந்த குலதெய்வம் கோயிலேருந்து தொண்டிக்கு வர்றதுக்கு 1.5 மணி நேரம். எங்களே விசாரித்து விசாரித்து அப்படியே வந்து வந்துட்டோம். அத்தை வந்து அதிகமாக சொல்லுவாங்க, இது மாதிரி தொண்டிக்கு போனப்பா, ராமேஸ்வரம் போனப்பா அப்படின்னு. அதனால் இந்த டைம் வந்து குடும்பத்தோடு வந்து தொண்டிக்கு போகலாம் அப்படின்னு ஒரு வாய்ப்பு கிடச்சிருச்சு. எல்லாருமே போய் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வந்துட்டோம். ஒரு வழியாக வந்து தொண்டிக்கு வந்து ரீச் ஆயாச்சு. வந்தவொடனே தான் சொல்கிறாங்க, இங்கே வந்து தடை போட்டிருக்காங்க, படலுக்குள்ளெல்லாம் போக முடியாது படகுல அப்படின்னு சொன்னாங்க.
நாங்கள் வந்து போட்டில் போகலாம் அப்படின்னு சொல்லி எய்ம் பண்ணி தான் வந்தோமே. வந்தால் இங்கே வந்து சரி இதை வந்துட்டிங்களா, தொண்டியை பார்த்துட்டிங்களா, கிளம்புங்க அப்படின்ற மாதிரி ஆகிப்போச்சு. சரின்னு சொல்லிட்டு எப்படியோ வந்தாச்சு, வந்து தொண்டியை வந்து பார்த்தாச்சு அப்படின்னு சொல்லிட்டு நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு அங்கேயே வந்து நின்று நல்லா காற்று வாங்கிட்டு அப்படியே கடலை வந்து என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அப்படியே என்ஜாய் பண்ணிட்டு அங்கேயே வந்து ஃபோட்டோஸ்லாம் வந்து எடுத்து கொஞ்சம் வீடியோஸ்லாம் எடுத்தோம். என்ன போட்டில் வந்து போக முடியலை, இன்னொரு டைம் கண்டிப்பாக போவோம் அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்க நல்லா அவ்வளோ அமைதியாக இருந்துச்சு. ரொம்ப ஆழம்லாம் கிடையாது, ஆனால் கடல் வந்து ராமேஸ்வரம் எல்லாமே பக்கம்னு சொன்னாங்க. அவ்வளோ அமைதியாக இருந்துச்சு, நல்லா அலையெல்லாம் நல்லா வந்துச்சு. நம்ம தான் மழை வேறு பெஞ்சிக்கிட்டு இருந்துச்சு நாங்கள் போகிற டைமில். தூறல் வந்துட்டு இருந்தனால சரி தண்ணியெல்லாம் வந்து காலில் பட்டால் சளி பிடிச்சிரும், நீங்கள் சும்மாவே நின்று வேடிக்கை பாருங்க அப்படின்னாங்க. சரின்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துட்டு நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு அப்படியே தொண்டியே சுற்றி சுற்றி வந்தோம். போட்டில் எங்கிட்டாவது விட்டுருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு டைம் இன்னொரு சைடு போய் கேட்ட போனோம். அங்கேயும் இல்லை, தடை போட்டிருக்காங்க, நாங்கள் போக முடியாது அப்படின்னாங்க.
சாயந்தரம் கோயிலில் வந்து தொண்டியில் தேரோட்டமாக, அதனால் நாங்கள் போகிற வழியிலே தேரோட்டம்லாம் பண்ணி வச்சுருந்தாங்க. அதை பார்த்து சாமியெல்லாம் வந்து கும்பிட்டோம். அங்கேயும் ஊருக்குள்ளே போனால் ஒரே ஜாலியாக இருந்துச்சு. ஜே ஜேன்னு பாட்டெல்லாம் போட்டு, அம்மன் பாட்டெல்லாம் போட்டு, சாமி பாட்டெல்லாம் போட்டு நல்லா ஜாலியாக இருந்துச்சு. நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு சுற்றி வந்தோம். லைட்டாக வெயில் அடிச்சிச்சு. ஆனால் எங்கள் ஊரில் தான் மழை பெய்யுது பார்த்தா இங்கே லைட்டாக தூறுந்துச்சு, அப்புறம் வெயில் அடிச்சிச்சு. இப்படியே வந்து தொண்டியை சுற்றி வந்து வந்தாச்சு. சரி இத்தனை வருஷம் போனதில்லை, போகிறதுக்கு வாய்ப்பு கிடச்சி போயிட்டு வந்தாச்சு, அதோட சரி அப்படின்னு சொல்லிட்டு தொண்டியை வந்தாச்சா பார்த்தாச்சா நல்லா என்ஜாய் பண்ணிட்டீங்களா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு அப்படியே வந்துக்கிட்டே இருந்தோம். வர வழியிலே வந்து அந்த தேரோட்டம்லாம் வந்து கிளம்ப ஆரம்பிச்சிருச்சு. நாங்கள் கிட்டத்தட்ட போய் அங்கேயே 4 மணி நேரம் 5 மணி நேரம் ஆயிடுச்சு. அப்படியே வந்து தேரோட்டம் கிளம்ப ஆரம்பிச்சுன்னா அங்கேயே போய் சாமியை கும்பிட்டு அங்கேயே பக்கத்தில் ஒரு கடையில் வந்து ஜூஸை குடிச்சிட்டு அப்படியே வந்து ரிட்டன் கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம்.
பொண்ணு வீட்டில் உள்ளவங்களும் ஹஸ்பண்டும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, தொண்டி வரையும் வந்துட்டோம், சரி கடலுக்குள்ளே தான் போக முடியலை, நம்ம வந்து கண்டிப்பாக மீன் இறால்லாம் வாங்கிட்டு போகணும் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. சரின்னு விசாரித்தோம், அந்த பக்கத்தில் இருக்குன்னு சொன்னாங்க. சரிங்க எல்லாருமே வந்து ஜூஸ் குடிச்சிக்கிட்டே இருங்க, நாங்கள் போயிட்டு அப்படியே மீன் இறால்லாம் இருக்கான்னு பார்த்தோம்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் அவங்க தம்பி வந்து கிளம்பிட்டாங்க. ஒரு வழியாக வந்து போய் பார்த்து வாங்கிட்டு வந்துட்டாங்க. வீட்டில் போய் சமைக்க வேண்டியது தான்.
இந்த வருஷம் லீவில் வந்து இந்த ஒரு வாரம் நல்லா என்ஜாய் பண்ணோம். குலதெய்வம் கோயிலுக்கு போனோம், மேரேஜ் ஃபங்க்ஷன் நல்லாவே என்ஜாய் பண்ணோம். நீங்கள்லாம் எப்படி என்ஜாய் பண்ணீங்க, எங்கே போனீங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸில் பார்ப்போம். Thank you, bye.